வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். நிறைய ஜோதிடர்கள் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்திற்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை சொல்ல தொடங்கிவிட்டார்கள். உண்மையிலேயே சனிப்பெயர்ச்சி எப்போது? இதில் இரண்டு விதமான கருத்துக்கள் உண்டு. அதாவது நமது நாட்டிலே இரண்டு விதமான பஞ்சாங்கம் முக்கியமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நிறைய பஞ்சாங்கம் பயன்படுத்துகிறோம். அது பற்றி இன்னும் ஒரு பதிவிலே பார்க்கலாம். குறிப்பாக முக்கியமாக இரண்டு பஞ்சாங்கம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்று திருக்கணித பஞ்சாங்கம், இன்னொன்று சுத்த வாக்கிய பஞ்சாங்கம், அதாவது வாக்கிய பஞ்சாங்கம் என்று சொல்வார்கள். இரண்டு பஞ்சாங்கத்திலே இருவேறு விதமான சனிப்பெயர்ச்சி வருகிறது. அதாவது திருநள்ளாறில் தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் தொன்று தொட்டு பயன்படுத்தப்பட்டு வருவது சுத்தவாக்கிய பஞ்சாங்கம். அந்த சுத்தவாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் சனிப்பெயர்ச்சி இல்லை. ஏனென்றால் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி எப்பொழுது நடந்ததென்றால் டிசம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்றுதான் நடந்தது. அப்படி பார்த்தால் இரண்டரை ஆண்டுகள் கழித்து அடுத்த சனி பெயர்ச்சி வரும். அதாவது சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு எப்போது பெயர்ச்சி ஆவார் என்றால் மார்ச் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தான் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் சனி பெயர்ச்சி வரப்போகிறது என்று நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறார்களே என்றால், ஆமாம், திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று சனி பெயர்ச்சி நடைபெற்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது மார்ச் இருபத்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சனிப்பெயர்ச்சி வர இருக்கிறது. அதற்காகத்தான் நிறைய ஜோதிடர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனிப்பெயர்ச்சி வரப்போகிறது என்று பலன்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த சனிப்பெயர்ச்சியை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் என்றால், நாம் ஒவ்வொரு பரிகார தலத்திற்கும் ஒவ்வொரு பஞ்சாங்கம் பயன்படுத்தப்படுவதுண்டு. திருநள்ளாறிலே எப்போதுமே வாக்கிய பஞ்சாங்கம் தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்வதாக சொல்லப்படும் அன்றும் அங்கு சிறப்பு பூஜைகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்றும் பரிகாரத்திற்கு நிறைய பேர் செல்கிறார்கள். நல தீர்த்தத்திலே நீராடி சனி பகவானின் அருளை பெறுகிறார்கள். ஆனால் அந்த கோயிலின் பாரம்பரியப்படி வாக்கிய பஞ்சாங்க பஞ்சாங்கத்தை தான் அவர்கள் நடைமுறையில் பின்பற்றி வருகிறார்கள். ஒவ்வொரு வருடமும் சித்திரை ஒன்றாம் தேதி தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்திலே பஞ்சாங்கம் படிக்கும் நிகழ்ச்சி என்றே ஒன்று நடைபெறும். அந்த தமிழ் ஆண்டிலே எந்தெந்த நிகழ்வுகளை எந்தெந்த தேதியில் அந்த கோயிலில் கொண்டாட இருக்கிறார்கள் என்று அந்த சித்திரை ஒன்றாம் தேதி அன்றே படிப்பார்கள். அதனால் சனிப்பெயர்ச்சியை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் தொன்று தொட்டு பாரம்பரியமாக ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு பஞ்சாங்கம் பயன்படுத்தப்படுறாங்க. ஆற்காடு பஞ்சாங்கம் எல்லாம் திரு திருவண்ணாமலை சைடு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களிலெல்லாம் ஆற்காடு பஞ்சாங்கம்னே பயன்படுத்துவாங்க. ஒவ்வொருவர் பயன்படுத்தும் பஞ்சாங்கத்திற்கு ஏற்ப நீங்கள் சனிப்பெயர்ச்சியை கொண்டாடுங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்று இனி வரும் பதிவுகளிலே பார்க்கலாம். மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் அடுத்த சனிப்பெயர்ச்சியானது மார்ச் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தான் வர இருக்கிறது. நன்றி, வணக்கம். நம்முடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நம்மோட வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே சனிப்பெயர்ச்சி பலன்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.